எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு குருமகா பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்க போறோங்க. குரு பெயர்ச்சி எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி தற்போது இருக்கின்ற ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். எவ்வளவு காலங்கள் அவர் மிதுனத்தில் இருக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் குரு மிதுனத்துல சஞ்சரிக்க போகிறார். இந்த ஓராண்டு காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சில காலங்கள் குரு பகவான் வந்து வக்ரம் பெற்ற தன்மையிலையும், இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டங்கள்ல அதிசார கதியில கடகத்துக்கு பெயர்ச்சியாகி உச்சம் பெற்ற தன்மையில அமர்ந்து பிறகு வக்ரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்குள்ள நுழைவார். சரிங்களா? இந்த ஓராண்டுக்குள்ள. ஸோ இது வந்து தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன வகையில ஏற்றங்களை கொடுக்க போகுது. ஏன்னா குரு அப்படின்னாவே வந்து ஒரு இயற்கை சுவர். சரிங்களா? குரு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற மாதிரிதான். அதாவது குரு பார்வைக்கு கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. அந்த குருவினுடைய பார்வை சகல விதமான தோஷங்களையும் வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சக்தி கொண்ட ஒரு பார்வை. அந்த குரு பார்வை வந்து தனுசு ராசியின் மேலேயே வந்து இந்த ஆண்டு விழப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. சரி, ஏன்னா 7ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரப்போறார். இது நாள் வரைக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்த குரு தேவையற்ற பிரச்சனைகள், சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள், பொருளாதார இழப்புகள், வீண் செலவுகள், வீண் பண வரையங்கள்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஓராண்டாகவே வந்து பெரிய ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில இல்லாம இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு வரப்பிரசாதமாக தான் அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். காரணம், இந்த 6ஆம் இடம் சொல்லப்படக்கூடிய ருண ரோக சத்ரு ஸ்தானத்துல இருந்து குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு மிதுனத்துக்கு வந்து ராசியை பார்க்க போறார். அது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நிலையா வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? முதல்ல இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மனதளவுல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகுங்க. ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா மனசுல ஒரு கஷ்டம் இருக்கு, அந்த கஷ்டங்கள் வந்து சரியாகாம இருக்கு அப்படின்ற பட்சத்துல தற்போது அந்த மன கஷ்டம் தீரும். மனசுல சந்தோஷம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஏன்னா ராசியை குரு பகவான் பாக்குறாருல, கண்டிப்பா வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பாருங்க, புது மலர்ச்சியை கொடுப்பாருங்க. ஒரு புதிய பாதையானது உங்களோட வாழ்க்கையில வந்து தற்போது பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளா வந்து அரைச்சமாவே அரைச்சவங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு வாழ்க்கையை, ஒரு புதுசாக ஒரு பயணத்தை நோக்கி நீங்க போக போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு புதிய பாதை தற்போது உருவாக போகுது அப்படின்னு சொல்லலாம்.
காரணம், குரு ராசிக்கு லாபஸ்தானத்தையும் ராசியையும் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ இந்த காலகட்டங்கள்ல நீங்க வேலை தொழில் ரீதியா எடுக்கக்கின்ற காரியங்கள் கண்டிப்பா வெற்றியை பெறும். குறிப்பா வேலை தேடுறவங்களுக்கு அல்லது இருக்கிற வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு நான் ஜாப் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கிறவங்களுக்கு தாராளமா தற்போது நீங்க வேலை மாற்றம் செய்யலாம். கண்டிப்பா சிறப்பா இருக்கும். இப்ப இருக்கிற ஜாபை விட கொஞ்சம் அதிகமான ஒரு சேலரி, நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அதனால வந்து வேலை மாற்றம் செய்யறதுக்கு இந்த குரு பயிற்சி கண்டிப்பா முழுமையா ஒத்துழைப்பை கொடுக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறனால கண்டிப்பா வருமானம் அதிகரிக்குங்க. நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களோ அல்லது தொழில் ரீதியா எவ்வளவு சம்பாரிச்சிட்டு இருக்கீங்களோ இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா அதை விட அதிகமா லாபத்தையும் அதிகமான வருமானத்தையும் பார்க்க முடியும். அப்ப கண்டிப்பா பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா படிச்சு முடிச்ச உடனே டக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சி நல்ல ஒரு வேலைக்கு போயிடுவீங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்க காத்துட்டு இருக்குங்க. ஸ்டடீஸ் வைஸ் நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா வரப்போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. நல்ல வந்து ஹை கிளாஸா இருக்கக்கூடிய ஒரு காலேஜ்ல, ஒரு பெரிய ஒரு காலேஜ்ல போயிட்டு அங்க போய் படிக்கிறதுக்காக வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப படிப்பு ரீதியா பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ஒரு சாதகமா தான் இருக்கு. உங்களோட புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். ஏன்னா குரு அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா அறிவு சார்ந்த கிரகம். அதுவும் புதனோட வீட்டுல இருக்கிறது இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு புதனோட வீட்டுல இருக்கிறனால இன்னும் அறிவு அப்படின்ற விஷயங்கள் சற்று அதிகரிக்கும். அப்போ புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். அறிவு தேடல் அப்படின்ற விஷயங்கள் இந்த ஆண்டு மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம சுய தொழில் செய்யறவங்களுக்கு செய்கின்ற தொழில்ல நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்க குரு பகவான் காத்துட்டு இருக்காருங்க. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா நீங்க எந்த அளவுக்கு முதலீடு போடுறீங்களோ அதை விட இரட்டிப்பான லாபத்தையும் இரட்டிப்பான வருமானத்தையும் பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்காரங்களை விட தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் இந்த ஆண்டு அதிகமான ஒரு ஏற்றம் வந்து கொடுக்க காத்துட்டு இருக்காரு இந்த குரு பயிற்சி. ஏன்னா இந்த குரு பயிற்சி மற்றவங்களோட உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. ஏன்னா ராசிநாதனாவே குரு வந்து அவரே ராசியை பார்க்கறது ரொம்ப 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 உன்னதமான ஒரு நிலையா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு சவால்களையும் சமாளித்து அதை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு மனோதைரியம், மனப்பக்குவம் அப்படின்றது கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கும். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரா வருது அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. குறிப்பா ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்துக்கு குரு பகவான் வரதுனால திருமண வயதுல இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கான நல்ல ஒரு நேரம் வந்துடுச்சு. தாராளமாக தற்போது திருமணம் செய்யலாம். குருபலம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி திருமண வாழ்க்கையில யாருக்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல்களோடைய வாழ்க்கை வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டங்கள் கண்டிப்பா அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் சந்தோஷமும் சற்று அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு இணக்கமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கான அனைத்து விஷயங்களையும் குரு பகவான் செய்வார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ ஃபேமிலி லைஃபை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. ப்ரொஃபஷனல் லைஃபை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக தான் இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ அது இல்லாம குரு ராசிக்கு மூன்றாம் இடத்துல கூடிய ராகுவையும் பார்வை செய்வார். ஏன்னா ராகு கேது பயிற்சியும் இந்த மே மாதம் நடக்க போகுதுங்க. கூடிய விரைவில் ராகு கேது பயிற்சி பத்தி நம்ம சேனல் வந்து சீக்கிரமா அப்லோட் பண்றேன். ஆனா இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையா ராகுவை பார்க்கறதுனால ராகுவும் நன்மை செய்ய கடமைப்பட்டவரா வராரு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ராகு கேதுக்களுக்கு மிகவும் உகந்த இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் இடம், ஆறாம் இடம், லாபஸ்தானமான 11ஆம் இடம். ஸோ இந்த இடங்கள்ல ராகு கேதுகள் அமரும் போது முதல் தர யோகமா சொல்லப்படுதுங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ராகுவை குரு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமா உங்களோட பெயர், புகழ், அந்தஸ்து வந்து சமுதாயத்துல உயரும். ரெண்டாவது, வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான அங்கீகாரங்கள் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதனால வந்து தைரியமா முயற்சி பண்ணுங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோட இறங்குங்க. கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்கு. சரிங்களா? நல்ல ஒரு பொருளாதார நிலை. அதாவது கடந்த காலங்கள்ல ஆறாம் இடத்துல குரு பகவான் மறைந்ததுனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய நெருக்கடிகளை கொடுத்திருப்பார், சிக்கல்களை கொஞ்சம் கொடுத்திருப்பாருங்க. ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் ஏழாம் இடத்துக்கு வரதுனால கடன் பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் இருந்தது தேவையற்ற வீண் செலவுகள், வீண் பண விரயங்கள் கண்டிப்பா சரியாகும். அது மட்டும் இல்லாம வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள், வெளியூர்ல வந்து வேலைக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா, வெளிநாட்டுல வேலைக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்றவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான வாய்ப்புகள் தற்போது தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இது ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமா இந்த ஆண்டு ஒரு நல்ல ஒரு ஆண்டா தான் உங்களோட வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டுங்க. முதல் திருமண வாழ்க்கை யாருக்கெல்லாம் பிரச்சனையாகி போய் முடிஞ்சிச்சோ அவங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை தற்போது அமையும். ஸோ செகண்ட் மேரேஜுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஆண்டு கண்டிப்பா நல்லபடியா அமைந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து இந்த அக்டோபர் மாதம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் குரு வந்து அதிசார கதியில கடகத்துக்குள்ள போவாருங்க. சரிங்களா? ஒரு சில காலங்கள் தங்கிட்டு வந்துருவார், மீண்டும் மகரம் பெற்று மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. இந்த அதிசாரத்துல போகின்ற இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சமாவார். சரிங்களா? எட்டாம் இடத்துல உச்சமாகும் போது இந்த காலகட்டங்கள்ல மறைமுகமான வழியில வருமானம் வரும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படுறது. டக்குன்னு நீங்க நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த வகையில காசு வந்து சேரும், கைக்கு வந்து சேரும். ஸோ அத்தகைய எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமானத்தை வந்து நீங்க சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குரு எட்டாம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தையும், ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும், ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்ப்பாருங்க. அப்போ சொத்து பத்துக்கள் சம்பாதிப்பீங்க, வீடு மனை வாகன வசதி வாங்குறது விற்கிறது இது சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களை செய்யலாம். வெளிநாடு பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டங்களை நீங்க மேற்கொள்றது உங்களுக்கு சிறப்பா நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும்.
அதுவும் ராசி அதிபதியே போய் 8ஆம் இடத்துல உச்சம் பெறும்போது கண்டிப்பா நல்ல நிலைத்த நீடித்த ஒரு வருமானத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு ஏற்றத்தை இந்த ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு சிறப்பா உங்களுக்கு கண்டிப்பா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். குறிப்பா இந்த சுகர், டயபெட்டிஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிபி, கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களால கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்க ஒரு 45 வயதை கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற போது கொஞ்சம் ஹெல்த் செக்அப் பண்ணி பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்க காத்துட்டு இருக்கு. எல்லா துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கும் கண்டிப்பா சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்க காத்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி தனுசு ராசியில பிறந்து யாருக்கெல்லாம் தற்போது குரு தசையோ அல்லது குரு புக்தியோ நடந்துட்டு இருக்கு அப்படின்ற போது, குரு உங்க ஜாதகத்துல நல்ல ஒரு நிலையில இருக்கா அப்படின்ற போது கண்டிப்பா இந்த குருமகா பயிற்சி வந்து 100% உறுதியா நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? இதை வந்து சுய ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் சுய ஜாதக தசாப்தி சரியில்லாதவங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது ஒரு 50-50 அப்படின்ற மாதிரி தான் வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்றது ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்குங்க. அதே மாதிரி சுவாமிக்கு வந்து வியாழக்கிழமையில கொண்டக்கடலை மாலையை சாத்தி வழிபட்டு வர்றதும் ஒரு சிறப்பான பலனை கண்டிப்பா கொடுக்கும். அது மட்டும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு இயன்ற அளவுக்கு அன்னதானங்கள் உங்க கையால கொடுங்க. நிச்சயமா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.